ஓம் நம சிவாய. இன்றைக்கு சிவபுராணத்திலேருந்து விபூதி உடைய மகிமையை சிவபுராணத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கு, சிவனால் சொல்லப்பட்டிருக்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பிருகு மகர்ஷிக்கு பிராணதான்ற ஒரு பையன் பிறந்தான். அந்த பிராணதான்ற பையன் வந்து சின்ன வயசுலேருந்து சிவனுடைய பக்தன். ஆனால் அந்த பையன் வந்து காட்டில் இந்த இலைகளை கட்டிண்டு அவன் வாழ்ந்துட்டுருப்பான். இலைகளை கட்டிண்டு ரொம்ப தீவிரமான தபஸில் சிவனோட சிவனை நோக்கி தபஸ் பண்ணிட்டுருப்பார். ஒரு நாள் வந்து ஒரு தர்பையை அவர் என்ன பண்ணுறாருன்னா, அது தர்பை இலையை கட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இலை ஷார்ப்பாக இருக்கும். அது வந்து என்னன்னா கை குத்திட்டு கையில் ரத்தம் வரும். ஆனால் அந்த ரத்தம் பார்க்கும்போது அந்த அந்த தர்பையுடைய இலை இருக்கு இல்லையா, அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஜூஸ் போல் அது இருக்கும். எப்படி அந்த க்ரீன் கலரில். ஏன்னா அவர் வந்து அந்த இலைகளே கட்டிட்டு அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால அது அவருக்கு பேர் பிராணதான் பேர். பிராணதா மீன்ஸ் பிராணதா மீன்ஸ் இலைகளை சாப்பிட்றவர்னு அர்த்தம். அந்த ரத்தம் வரதை பார்த்து சிவன் மேலே தபஸ் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, சிவன் என்ன பண்ணுவார்னா பிராணதா கிட்ட எப்படி ஒரு பிராமண வேஷத்தில் வருவார். பிராமண வேஷத்தில் வந்து என் மேலே தபஸ் பண்ணிட்டுருக்கேன், உனக்கு வந்து வரத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக வரம் கொடுக்கறதுக்காக வராரு. அந்த பிராமணனை பார்த்த உடனே அந்த பிராணதா என்ன பண்ணுவான், ஓடுவான், பயந்து ஓடுவான். பயந்து ஓடும்போது அந்த பிராமணர் வந்து சின்ன பையன் இருந்தால் அவன் கையை பிடிச்சி இழுத்து பிடிச்சிப்பார். எதுக்கு நீ ஓடுறேன்னு கேட்குறான். ஏன்னா என்னோடய கையிலேருந்து ரத்தம் க்ரீன் கலரில் ரத்தம் வந்து பச்சை கலரில் வழிஞ்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அப்போ பிராமணர் வந்து என்ன சொல்லுவார்னா, நீ வந்து ரத்தம் க்ரீன் கலரில் வருதுன்னு சொல்கிறியே, இப்போ என் கையிலேருந்து பாரு விபூதி வருது பாரு, நான் இப்போ கை கட் பண்ணுறேன் கையிலேருந்து விபூதி வருது பாருன்னு சொல்லுவார். ஸோ அவர் என்ன பண்ணுவார்னா, பிராமணர் கை கட் பண்ணிட்டு அதில் அந்த விபூதி வருது. அவர் இதை பார்த்து அந்த பையன் பிராணதா வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவான், எப்படி கையிலேருந்து விபூதி வருதுன்னு. அப்போ கையிலேருந்து விபூதி வருதுன்னா அந்த பிராணதாக்கு தெரிய வருது, வந்திருக்கிற பிராமணன் கிடையாது, சிவபெருமானே வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ஓம் நம சிவாயன்னு சொல்லிவிட்டு என்னை மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் வந்து சிவபெருமான் தான் பிராமண ரூபத்தில் வந்திருக்கிறத நான் உணர்றேன் அப்படின்வாங்க. நீங்கள் எனக்கு உண்மையான உங்கள் சிவபெருமானுடைய அவதாரத்தை காட்டுங்க, ஸ்வரூபத்தை காட்டுங்கன்னும்போது சிவன் அதுக்கு வந்து தலை வணங்கி அந்த சிவன் அது அவனுடைய பையன் பையனுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சிவனோட ரூபத்தில் வந்துட்டு அப்போ அவர் சொல்லுவார். சிவன் சொல்கிறது என்னென்னா, எனக்கு இந்த விபூதி அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் யார் வந்து இந்த விபூதியை அவங்க நெத்தியில் வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து எல்லா பாவங்களும் தீரும். ஸோ அதனால் விபூதியை நெத்தியில் வச்சு வச்சுன்னு என்னை வணங்கணும். இதை கேட்டு பிராணதா வந்து அவர் அந்த விபூதி அவர் கொடுத்த விபூதியை வச்சு தலையில் வச்சுக்கிறார். ஸோ இந்த உண்மையாக ஒரு தூய்மையான விபூதி எதுன்னா, நம்ம கட்டை எரித்து அதில் வர சாம்பல் இருக்குல்ல, சாம்பல்லேருந்து வர்றது அந்த வர விபூதி ரொம்ப தூய்மையாக இருந்தது, அது அதை பயன்படுத்தணும்னுவாங்க. அந்த விபூதி வைக்கும்போது ஒரு ஸ்லோகத்தை சொல்லணும்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்ரீகாரம் ச பவித்ரம் ச சோகாரோக நிவாரணம் லோகே வசீகரம் புஷ்பம் பும்சாம் பஸ்மம் ட்ரைலோக்கிய பாவனாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு அந்த விபூதியை தலையில் நெத்தியில் வச்சுக்கணும்னு சொல்கிறாரு. ஸோ இது சிவன் வந்து பிராணதா that is Bhrigu மகர்ஷியோட பையனுக்கு இந்த விபூதியோட ரகசியத்தை, அதோடைய த தூய்மைத்தன்மையும் அதை எப்படி நம்ம பாவத்தை போக்குன்றதை பற்றி, எப்படி அதை பயன்படுத்தணுன்றதை பற்றி விளக்கிறது தான் இந்த சிவபுராணத்தில் சொல்லப்பட்ட விபூதி மகிமை. நன்றி.